Show show. என்ன சார், நாயெல்லாம் விரட்டி விடுறீங்க? வாங்க சார், இது பீச்சா இருக்கா? பிள்ளையெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கு. இது பாட்டுக்கு கத்திக்கிட்டு கிடக்கு. அது பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்குன்னு சும்மா இருந்தாலும் பிள்ளைங்க பயந்து ஓடத்தான் செய்யும். அதான் அப்புறம் பிள்ளைங்க ஓடுதுன்னு சொல்லிக்கிட்டு இதுவும் பின்னாடியே துரத்திட்டு போனா கடிச்சு வச்சிரும். அதான் சரின்னு துரத்தி விட்டேன். இருந்தாலும் நீங்களே நாயை துரத்திட்டீங்களா? அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வேற என்ன சார் பண்ண? முன்னாடி தெருவுக்கு ஒன்றோ ரெண்டோ கிடக்கும். இது ஏன் இடம்ட்டு அதுங்க பாட்டுக்கு இருக்கும். இப்போ தெருவுக்கு 10 15 வந்துட்டா எல்லாம் இடத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு அலையுதுங்க. அதுங்க சண்டை போடுறது பத்தாதுன்னு நம்ம மேலேயே ஏறுதுங்க, போற வரவங்க மேலேயே ஏறுதுங்க. அப்புறம் என்ன செய்ய? அதுவும் உண்மைதான் சார். ஆனாலும் நீங்க இப்படி மாறுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நீங்க தான் டெய்லி இதுங்களுக்கெல்லாம் எங்க இருந்து சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி டெய்லி அதுங்களுக்கு சோறு போடுவீங்க, டெய்லி தண்ணி வைப்பீங்க. இப்போ நீங்களே நாயை துரத்துறீங்களா? அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அட நீங்க வேற ஏன் சார் கடுப்பை கிளப்பிக்கிட்டு? இப்பெல்லாம் அதுங்களை பார்த்தாலே கோவம் கோவமா வருது. என்ன, உங்களுக்கு நாய்களை பார்த்து கோவம் வருதா? ரொம்ப அதிசயம் தான் சார். ஆமா சார், ஒரு காலத்துல அப்படி இருந்தது என்னமோ உண்மைதான். இப்போ புதுசா ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. நாய்களுக்கு மேல வைக்கிறது மட்டும்தான் மனிதாபிமானம், மற்றதெல்லாம் வந்து வேறன்ற நினப்பிலேயே சுத்திக்கிட்டு இருக்குது. அதனால அந்த குரூப்பை பார்த்ததுல இருந்தே அவங்க மேல உள்ள வெறுப்பெல்லாம் இவங்க மேலதான் திரும்புது. அந்த வெறுப்பு தான் சார், வேற ஒன்றும் இல்லை. நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை சார். இந்த நாயை பார்த்து பயப்படுறவங்களோ அதை பிடிச்சிட்டு போகணும்னு கேட்கறவங்களோ நாயை வெறுக்கல. ஆனா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்த்ததுல இருந்து தான் அந்த நாய்கள் மேல எல்லாருக்கும் வெறுப்பு ஜாஸ்தி ஆயிட்டு. அது வரைக்கும் எல்லாரும் இப்படியெல்லாம் கிடையாது. நீங்களே சொல்லுங்க சார், அவங்க நாளைக்கே ட்ரெயின்ல போகும்போது ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச்சில் போறாங்கன்னு வைங்க, அதுல ஒரு நாய் இருந்துட்டுன்னு வைங்க, அப்ப என்ன செய்வாங்க? ஆ, சண்டை போடுவாங்களா மாட்டாங்களா? அது எப்படி ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச்சுக்குள்ள நாயை நீங்க அலோவ் பண்றீங்கன்னு தானே சண்டை போடுவாங்க. இல்ல பரவாயில்ல, திருநாயா இருந்தாலும் பரவாயில்ல, சொறி நாயா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நாய் பிடிக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச்சில் என் கூடவே இருக்கட்டும்னு வச்சுக்குவாங்களா? இல்லை தானே. சும்மா எல்லாம் வேஷம் போட்டுட்டு அலையுறாங்க. இதுல நாய் மேல பிரியம் இருக்கிற மாதிரி ஏதோ அது ஒண்ணுதான் உலகத்திலேயே ஜீவராசி மாதிரி தான் பேசிக்கிட்டு திரியுறாங்க. இவளங்கள மாதிரி ஆட்களால தான் நாய்கள் மேல வெறுப்பு வர்றதுக்கான காரணமே. மற்றபடி யாருக்கும் அதுங்க மேல வெறுப்பு கிடையாது. ஆமா சார், இதுல நம்ம என்ன செய்ய முடியும்? கவர்மெண்ட் தான் முடிவெடுக்கணும். ஆனா கவர்மெண்ட்ல முடிவெடுத்தாலும் இந்த குரூப் ஒண்ணுமே செய்ய விட மாட்டேங்கிறாங்க. நாயை கொல்லக்கூடாதுன்னு கேட்கறதெல்லாம் சரிதான், புடிச்சிட்டு போகவே விட மாட்டோம், தெருவில் தான் இருக்கணும்னு இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் தெருவில் போற வர்றவங்க எல்லாம் என்ன செய்யறது? அவங்க சொகுசா கார்ல போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. டூ வீலர்ல போறவங்க, நடந்து போறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்கும். வாங்க சார் போகலாம்.
நானும் ரோட்டிலேயே சுத்திக்கிட்டு போற வர வண்டிக்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு ரோட்லயே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு எனக்கு ஒரு விடிவு காலம் வருமோ தெரியல.